Thiruveezhimizhalai விழிநாதேஸ்வரர் கோவில் என்பது திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் ஆகியோரால் தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழநாடு காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள அறுபத்தி ஓராவது சிவத்தலமாகும். மேலும் திருவிசைப்பா திருப்பல்லாண்டு திருத்தலங்களில் ஒன்றாகும். இச்சிவாலயத்தின் மூலவர் விழிநாதேஸ்வரர், தாயார் சுந்தர குசாம்பிகை. இத்தலம் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருவீழிமிழலை என்னும் ஊரில் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து பூந்தோட்டம் செல்லும் சாலையில் சென்று தென்கரை என்ற இடத்தில் இறங்கி ஒரு கிலோமீட்டர் சென்று இத்தலத்தை அடையலாம். இத்தலத்தில் திருமால் சக்கரம் வேண்டி பூஜிக்கும் போது ஒரு மலர் குறைய தன் கண்ணையே மலராக இட்டு அர்ச்சித்தார் என்பது தொன்மையான நம்பிக்கையாகும். திருஞான சம்பந்தருக்கும் அப்பருக்கும் இறைவன் படிக்காசு வழங்கிய தலம் என்ற தொன்மையான நம்பிக்கையும் கொண்டது. கல்யாணவரம், கல்விப்பேறு, நீண்ட ஆயுள், பார்வை குறைபாடுகள் நீங்குதல் என நான்கு வரங்களையும் அருளும் அற்புத தலம் திருவீழிமிழலை ஆகும். பரமேஸ்வரனும் உமையவளும் கல்யாண கோலத்தில் வேண்டும் அன்பர்களுக்கு கல்யாண வரம் தரும் தெய்வங்களாய் அருளோச்சும் திருத்தலங்களில் ஒன்று திருவீழிமிழலை ஆகும். இந்து மத திருமண சடங்குகளில் முக்கியமானவை பந்தற்கால் மற்றும் அரசாணிக்கால் சடங்கு. இவ்வகை திருமண கோலத்தில் அம்மையும் அப்பனும் அருளும் தலம்தான் இத்தலம். இவ்வகை திருமண கோலத்தில் அம்மையும் அப்பனும் இத்தலத்தில் எழுந்தருளி உள்ளனர். இங்கே அழகிய மாமுலையம்மை உடனாய அருள்மிகு வீழிநாதராக அருள்பாலிக்கிறார் சிவபெருமான். மாப்பிள்ளை சுவாமி என்று அழைக்கப்படும் இங்குள்ள வீழிநாதரின் திருவுருவமே தமிழகத்தில் மிக பெரியது என்று சொல்லப்படுகிறது. எடுத்தான் தருக்கினை இழித்தான் விரனூன்றி கொடுத்தான் வாளால கொண்டான் உரைகோவில் படித்தார் மறைவேள்வி பயின்றார் பாவத்தை விடுத்தார் மிக வாழும் வீழி மிழலையே என்பது திருஞான சம்பந்தரின் இத்தலத்தை பற்றிய தேவார பாடலாகும். மகாவிஷ்ணுவின் சக்கராயுதத்தை சலந்தரன் என்ற அரக்கன் பறித்து சென்று விட்டான். அவன் பரமசிவனிடம் சக்கராயுதத்தை மீட்டுத் தர வேண்டினான். பூலோகத்தில் வீழிச்செடிகள் அடர்ந்த இடத்தில் தான் இருப்பதாகவும் அங்கு தினமும் பூஜை செய்தால் சக்கராயுதம் கிடைக்கும் என்றும் அருளினார். விஷ்ணுவும் இத்தலத்தில் தனது பெயரால் ஒரு தீர்த்தம் உண்டாக்கி அதிலிருந்து சிவனுக்கு அபிஷேகம் செய்து ஆயிரம் தாமரை மலர்களால் ஈசனை வழிபாடு செய்து வந்தார். ஒரு நாள் சிவனின் திருவிளையாடலால் சிவபூஜைக்கான ஆயிரம் தாமரையில் ஒன்று குறைந்தது. அந்த ஒரு தாமரைக்கு பதில் விஷ்ணு தன் கண்ணையே ஆயிரமாவது மலராக தந்தார். இதனால்தான் கோவில்களில் கண்மலர் காணிக்கை தரும் பழக்கம் உருவானது என்று கூறுகின்றனர். இப்பூஜைக்கு மகிழ்ந்த சிவன் சலந்தரனை வதம் செய்து சக்கராயுதத்தை கொடுத்தருளினார். சிவபெருமானுக்கு பூஜை செய்த கண்மலர் இன்றும் சிவனின் பாதத்தில் இருப்பதை காணலாம். சக்கராயுதம் பெற திருமாலும், யமபயம் நீங்க சுவேதகேது என்னும் மன்னனும், வசிஷ்டர், காமதேனு, ரதிதேவி, மனு ஆகியோரும் இத்தலத்தை வழிபட்டுள்ளனர். அப்பரும் சுந்தரரும் இறைவனிடமிருந்து பெற்ற படிக்காசுகளை மாற்றி பொருள் பெற்ற கடைத்தெரு ஐயன்பேட்டை என்று இக்காலத்தில் வழங்கப்படுகிறது. இங்கே படியளந்த நாயகி உடனாய செட்டியப்பர் திருக்கோவில் அமைந்துள்ளது. இங்கு பாதாள நந்தி உள்ளது. முழு கோவிலே நந்திக்கு மேல் அமைந்திருப்பது போல் உள்ளது. இங்கு இறைவன் காசி யாத்திரைக்கு கிளம்பும் மாப்பிள்ளை கோலத்தில் அருள்பாலிப்பதால் மாப்பிள்ளை சுவாமி எனப்படுகிறார். மகா மண்டபம் திருமண மண்டபம் போல் பந்தல் காலுடன் காட்சியளிப்பது இந்தியாவில் வேறு எங்கும் இல்லாத சிறப்பாகும். கொடிமரம் அருகே சிவலிங்கம் அமைந்திருப்பது மற்றும் ஒரு சிறப்பம்சமாகும். இங்கு சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த பிரம்மாண்ட வவ்வால் நந்தி மண்டபம் உள்ளது. தற்போது நீடாமங்கலம் என்று அழைக்கப்படும் நீடூர் தலைநகராக கொண்டு எவ்வி என்னும் வள்ளல் இதனை ஆண்டு வந்தான். மிழலை திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஓர் ஊர் ஆகும். இது இக்காலத்தில் திருவீழிமிழலை என்னும் பெயருடன் விளங்குகிறது. கிபி ஏழாம் நூற்றாண்டில் தேவாரம் இவ்வூரின் சிவனை போற்றுகிறது. இவ்வூரில் பஞ்சம் நிலவிய காலத்தில் அப்பரும் சம்பந்தரும் இவ்வூர் கோவிலில் படிக்காசு பெற்று மக்களின் பசியை போக்கி வந்ததாக பெரிய புராணம் குறிப்பிடுகிறது. பாண்டியன் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியன் இந்த நாட்டை வென்று தனதாக்கி கொண்ட பின் அப்பகுதியில் இருந்த புத்தூரு பகுதியையும் தனதாக்கி கொண்டான் என்கிறார் அவரது அவைக்கள தலைமை புலவர் மாங்குடி மருதனார். இத்தலம் காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். நாம் பார்க்க வேண்டிய சிவத்தலங்களில் மிக முக்கியமான தலமாகும். வாய்ப்பு கிடைத்தால் ஒருமுறை இத்தலத்திற்கு வந்து பாருங்கள்.